ஊட்டியிலிருந்து குன்னூருக்கு நீலகிரி மலைகள் வழியாக ஒரு அழகிய போக்குவரத்தை வழங்கி சுற்றுலா பயணிகளுக்கு இனிமையான அனுபவத்தை தரும் ஊட்டி மலை ரயில் பற்றிய தொகுப்பினை தற்போது பார்க்கலாம்.
நீலகிரி மலையில் உள்ள ஊட்டி மலை பிரதேசத்திற்கு அதன் வசீகரத்தினாலும் அழகினாலும் அதற்கு கிடைத்த பெயர் மலைகளின் ராணி என்பதாகும். புல்வெளிகள், இனிமையான சூழல், குளிர்ந்த வானிலை மற்றும் சுற்றி பார்த்து ரசிக்கக்கூடிய பரந்த அளவிலான சுற்றுலா இடங்களுடன் ஊட்டியின் பேரழகு சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கிறது. மற்ற இடங்களைப் போன்று ஊட்டிக்கு கார்கள், பேருந்துகள், இருசக்கர வாகனங்களில் பயணித்துச் செல்லக்கூடிய வசதிகள் இருந்தாலும் சுற்றுலா பயணிகள் விருப்பமுடன் முதலில் தேர்வு செய்வது மலை ரயிலைத்தான். சுற்றுலாவுக்கென்று பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ள ரயிலின் வரலாறு பிரமிக்கத்தக்கதாகவே உள்ளது. நீலகிரி மலை ரயிலின் நிலையம் 1908ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்டு மேட்டுப்பாளையம் மற்றும் ஊட்டி இடையே 46 கிலோமீட்டர் தூரத்தை உள்ளடக்கிய ஒரு குறுகிய ரயில் பாதையில் இயங்கி வருகிறது. மேட்டுப்பாளையத்தில் தொடங்கி பசுமையான மலைகள், தேயிலை தோட்டங்கள், காடுகள் மற்றும் கிராமங்கள் வழியாக 46 மைல் பயணம் செய்து ஊட்டியை அடைகிறது. பழங்கால ரயில் என்ஜின்களோடு வளைந்து செல்லும் பாதைகள், சுரங்கப் பாதைகள், பாலங்கள் மற்றும் விசித்திரமான சிறிய நிலையங்களுடன் மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூருக்கு நீலகிரி மலைகள் வழியாக 6 மணி நேரம் நிதானமான ஒரு அழகிய போக்குவரத்தை சுற்றுலா பயணிகளுக்கு வழங்குகிறது. கடல் மட்டத்திலிருந்து 330 மீட்டர் உயரத்தில் உள்ள மேட்டுப்பாளையத்திலிருந்து 2200 மீட்டர் உயரத்தில் உள்ள ஊட்டிக்கு 46 கிலோமீட்டர் ரயில் பயணம் செய்யும் இந்த மலை ரயில் 16 சுரங்கங்கள், 250 பாலங்கள் மற்றும் 208 வளைவுகள் வழியாக செல்கிறது. குறிப்பாக மற்ற ரயில்கள் செல்வது போல் இல்லாமல் 3 தண்டவாளங்களில் செல்லும் இந்த ரயிலில் பயணம் செய்வது நிச்சயமாக நம் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை வழங்குகிறது. நீலகிரி மலை ரயில் ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக இயங்கி வருவதால் இது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக அங்கீகரிக்கப்பட்டதோடு இந்தியாவிலேயே மிக மெதுவான ரயில் என்றும் 46 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க 4.5 மணி நேரம் வரை எடுத்துக்கொள்ளும் இந்த ரயில் மூலம் மலை உச்சிகளில் பயணிப்பது ஒரு சாகச பயணத்தை போல் உள்ளதாக பயணித்தவர்கள் தெரிவிக்கின்றனர். பசுமை தோலாடை போர்த்திய இயற்கை எழில் கொஞ்சும் மலைகள், அதில் தோன்றும் வெள்ளி நீரூற்றுகள், சிலுசிலுவென்று முகத்தில் அடிக்கும் பூங்காற்று என ஜன்னலோர இருக்கையில் அமர்ந்து வேடிக்கை பார்த்து மகிழ ஊட்டி மலை ரயிலில் பயணம் செய்வது மறக்க முடியாத பயணம் என்பதில் ஐயமில்லை.